சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படை சார்பில் நடத்தப்பட்ட வான் சாகச நிகழ்ச்சியை காண முறையான போக்குவரத்து ஏற்பாடு செய்யாததால் பொதுமக்கள் பல கிலோமீட்டர் வரை சென்று சாகச நிகழ்ச்சியை காண வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அகஸ்டின் வழங்க கேட்கலாம். அகஸ்டின், சொல்லுங்க, இந்த நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகை தருவார்கள் என்று முன்கூட்டியே தெரிந்தும் உரிய போக்குவரத்து ஏற்பாடு செய்யாததற்கு என்ன காரணம்? இதனால் பொதுமக்கள் சந்தித்த இன்னல்கள் என்ன? குறிப்பாக பொதுமக்கள் வைக்கும் குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது?
வணக்கம். இன்று சென்னை மெரினா கடற்கரையில் 92வது விமானப்படை நினைவு தினத்தை ஒட்டி மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதை காண லட்சக்கணக்கான மக்கள் இன்று மெரினா கடற்கரைக்கு வருகை தந்தனர். முன்னெச்சரிக்கையாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே விமானப்படை 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இங்கு வர உள்ளனர் என்று தெரிவித்திருந்தும் விளம்பர திமுக அரசானது நாங்கள் முறையான வாகன வசதிகள், போக்குவரத்து வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் அனைத்தையுமே நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம் என்று விளம்பரத்தை மட்டுமே ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலை இன்று காலை முதலே லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்தது. இவர்கள் மக்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியாமல் போக்குவரத்து துறை அனைத்துமே ஸ்தம்பித்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சென்னை மெட்ரோ ரயிலானது வழக்கமாக இந்த IPL போட்டிகள் போன்ற கிரிக்கெட் விளையாட்டுகள் நடைபெறும் போது கூட சிறப்பு ரயில்களை விடுவது இது விடுகிற சூழலில் இன்று ஞாயிற்றுக்கிழமைக்கு பொதுவான 9 நிமிடத்திற்கு ஒரு முறையான அதே முறையில் தான் மெட்ரோ ரயிலை விட்டதால் கடும் நெரிசல் அங்கே ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்தும் முறையான பேருந்து வசதிகள் இல்லாததால் கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சுமார் 10 கிலோமீட்டர் தூரம், அதாவது மெரினா கடற்கரைக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்க வர பொதுமக்கள் 10 கிலோமீட்டருக்கு மேலாக நடந்து வரக்கூடிய ஒரு கடும் அவலம் ஏற்பட்டது. இதனால் நடந்து வரக்கூடிய சூழலே பலர் மயங்கி விழக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடிந்தது. பொதுமக்கள் தங்களுடைய குமுறல்களை இங்க தெரிவிக்கக்கூடிய சூழலை நாம் நிறைய பார்த்தது. ஏனென்றால் ஏற்கனவே அதாவது 2-3 வாரங்களுக்கு முன்பே தெரிவிக்கப்பட்ட இருந்த சூழலில் முறையான போக்குவரத்து வசதியும், அதாவது ரோடுகளில் தண்ணீர் போன்ற குடிநீர் வசதி எதுவுமே முறைப்படி எதையுமே ஏற்படுத்தாமல் இருந்ததால் பொதுமக்கள் கடும் அவதி. அதாவது காலை முதலே இந்த நிகழ்ச்சியை சென்னையிலிருந்து பல்வேறு பகுதி மக்கள் காண வேண்டும் என்ற விருப்பத்தோடு வந்த நிலையில் 1 மணி அளவில், அதாவது நிகழ்ச்சி முடிந்த அளவு கூட இன்னும் மக்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று இந்த விவரம் கூட சரியாக தெரியாமல் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கும் பொழுது நாங்கள் நிகழ்ச்சி, அதாவது 23 வருடங்களுக்கு பிறகு இந்த சென்னையில் இது போன்ற ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்கிறது, இதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று மிகுந்த ஆசையோடு இருந்தோம். ஆனால் நாங்கள் வருவதற்குள்ளே நிகழ்ச்சி முடிந்துவிட்டது. இந்த அரசு எங்களுக்கு முறையாக போக்குவரத்து வசதி ஏற்படுத்தவில்லை. நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இங்கு வருவதற்கே மிகுந்த கடினமாக இருந்தது. 3-4 ட்ரெயினை ரயில் மாறி வர வேண்டிய சூழல், பேருந்து எங்களுக்கு ஒழுங்காக கிடைக்கவில்லை. இதனால் நாங்கள் 10 கிலோமீட்டர் நடந்து வந்தோம். அதனால் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியவில்லை என தங்களுடைய வருத்தங்களை தெரிவித்து வருகிறார்கள். அதாவது இந்த சில போக்குவரத்து மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட, அதாவது உயர்தர மக்கள் அவர்கள் கண்டுகளிக்கிறதற்கு ஏற்றவாறு போல காமராஜர் சாலையை மட்டும் முடக்கிவிட்டு மற்ற சாலைகள் எல்லாம் பொதுமக்கள் வரலாம் என்று சொன்னார். ஆனால் அதுவும் ஒழுங்காக செயல்படுத்தாமல் இது அண்ணா சாலை, வாலாஜா சாலை போன்ற சாலைகள் போக்குவரத்து நெரிசலால் முடங்கி பொதுமக்கள் தங்கள் காண வேண்டும் என்று நினைத்த நிகழ்ச்சியை காண முடியாமல் பலர் வருத்தத்துடன் வீடு திரும்புகின்றனர். அந்த சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி தேவ அகஸ்டின்.